ஒரு தடவை நீங்கள் இந்த சிக்கன் குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்போவுமே இந்த சிக்கன் குழம்பு தான் வைப்பீங்க. நான் அதுக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி அதையும் பொடியாக நறுக்கி போட்டேன். 2 பச்சை மிளகாவை உடச்சி போட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை எல்லாமே போட்டாச்சு. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதிலே நான் வந்து கரம் மசாலாவும் சேர்த்து அரைச்சிருவேன். அதனால் அதையும் போட்டுக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா அந்த சிக்கன்ல எல்லாம் படுற அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் எல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம வந்து அடுப்பில் வச்சு ஒரு விசில் நார்மல் வரட்டும். ரெண்டாவது விசில் கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த விசில் வர வைக்கணும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா நல்லா அவிஞ்சு சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பச்சை வாடை போகிறதுக்காக நம்ம கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தவுடனே நம்ம மல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த பக்கம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக வெட்டி அதையும் நல்லா எண்ணெயில் பொரித்து ப்ரௌன் கலராக வந்தவுடனே அதை குழம்புல சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்து எல்லாமே கலக்கி விட்டுட்டோன்னா நல்ல சூப்பரான கிரேவி ரெடி. தேங்காய் அரைச்சது மாதிரி நல்லா திக்காக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சாப்பாட்டுக்கு, டிஃபனுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக முடிச்சிடலாம்.